Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில இது ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்துல நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு வழிபாடுகளும் நமக்கு பூரணமான நன்மையை தரக்கூடியதாக நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதனாலதான் இந்த ஆடி மாதத்துல இறை வழிபாடு மட்டுமே செய்யுங்க, பூஜைக்கான விஷயங்களை மட்டுமே பண்ணுங்க, சுப நிகழ்வுகளை கொஞ்சம் தள்ளி வைங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா இந்த ஆடி மாதம் அப்படின்னு சொல்லும்பொழுது இந்த கூழ் வார்த்தல் அப்படின்றது இருக்கும், குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது பண்ணுவாங்க. ஒரு சிலர் நேர்த்தி கடன்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் சில பேர் பண்ணுவாங்க. அவங்க அந்த மாதிரியான விஷயங்களை முடிவு செஞ்சிருக்கும் போது நாம ஆஹ் குழந்தைக்கு காது குத்துறேன், ஆஹ் வீட்டுல வந்து கிரகப்பிரவேசம் பண்றேன் அப்படின்னு நாம ஒரு விஷயத்த சுப நிகழ்ச்சியை நாம முடிவு பண்ணும்போது நம்முடைய உறவுக்காரங்களை நாம கூப்பிடும்போது அவங்க பல வருஷமா ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஆடி மாதம் ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை கூழ் ஊத்துறது, ஆடி மாதம் மூணாவது ஞாயிற்றுக்கிழமை கூழ் ஊத்துறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருப்பாங்க. நாம நம்முடைய தேவைக்காக ஆஹ் நாம கிரகப்பிரவேசம் பண்றோம் அப்படின்னும் போது அவங்களுடைய வழிபாடுகளை எல்லாம் விட்டுட்டு நம்மளுடைய சுப நிகழ்ச்சிக்கு அவங்க வரணும். அப்போ அவங்களுடைய வழிபாடுகள் தடைப்படுது இல்லையா? அதனாலதான் மற்றவங்களுடைய வழிபாடுகள் எக்காரணத்தை கொண்டும் தடைபடக்கூடாது அப்படின்றதுனால நமக்கு இந்த ஆடி மாதத்துல சுப நிகழ்ச்சிகளை கொஞ்சம் தள்ளி வைங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி மாதம் அப்படின்னும் போது தேவர்கள் உறங்கக்கூடிய மாதம் அப்படின்னு நமக்கு சொல்லியிருக்காங்க. தேவர்கள் உறங்கக்கூடிய மாதத்துல நாம வீட்டுல ஒரு பிள்ளையார் பிடிச்சு ஒரு விசேஷத்தை பண்ணணும் அப்படின்னு சொன்னாலும் அங்க விநாயகர் ஆவாகனமாகணும், நவகிரக கடவுள்கள் ஆவாகனமாகணும். இதெல்லாம் வந்து கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்கு இல்லையா? அதனால நம்ம பெரியவங்க இந்த சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் ஒத்தி வச்சுட்டு ஆஹ் குலதெய்வ பூஜை பண்ணுங்க, ஆஹ் ஏதாவது நேர்த்தி கடன்கள் இருந்தா பண்ணுங்க, கூழ் வார்த்தல் அப்படின்றத பண்ணுங்க அப்படின்னு நமக்கு சொன்னாங்க. இந்த ஆடி மாதத்துல ஒரு ஒரு நாளுமே நமக்கு விசேஷமான நாளாக நம்ம அமைச்சுக்கணும். அதுல குறிப்பா ஆடி வெள்ளி, ஆடி அமாவாசை, ஆடிப்பூரம், இப்படி நிறைய விஷயங்கள், ஆடி தபசு, இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா? இது எல்லாமே நமக்கு வழிபாடுகளாக தான் நமக்கு சொல்ல சொல்லியிருக்காங்க. அதுல இந்த ஆடி வெள்ளி அப்படின்னு சொல்லும்போது ரொம்பவே விசேஷம். இந்த ஆடி வெள்ளி அப்படின்னும் போது ஏதோ பெரிய பூஜை மாதிரி பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைச்சுக்க வேண்டாம். சாதாரணமா வெள்ளிக்கிழமை நாம என்ன பூஜை செய்வோமோ வீட்டுல அம்பாளை நினைச்சு அதே மாதிரிதான் இந்த ஆடி மாதமும் நீங்க பண்ண போறீங்க. கூடுதலா ரெண்டு விஷயம் பண்ண போறீங்க. என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொன்னா, ஆஹ் ஆடி மாதத்துல வரக்கூடிய ஒரு ஒரு வெள்ளிக்கிழமையும் காலையில சுக்கிரஹோரைன்னு சொல்லக்கூடிய ஆறு மணில இருந்து ஏழு மணிக்குள்ள நீங்க மாவிளக்கு ஏத்தி, அதாவது மாவிளக்கு பிசைஞ்சிட்டு ஒரு குழவி மாதிரி பிசைஞ்சிட்டு அந்த மாவிளக்கு கிண்ணத்துல ஆஹ் நெய் விட்டுட்டு தீபத்திரி போட்டுட்டு மஞ்சள், பச்சை இல்லைன்னா வெள்ளை இந்த தீபத்திரி போட்டுட்டு விளக்கேத்திட்டு தீப ஆராதனை அப்படின்றத பண்ணலாம். நிவேதனமாக உங்களால முடியும் அப்படின்னு சொன்னா சக்கரை பொங்கல் பண்ணலாம், கொழுக்கட்டை பண்ணலாம், ஆஹ் இல்ல ஒரு டம்ளர் பால் சூடா வைக்கலாம். அதுவும் இல்லைன்னா நாலு முந்திரி, ரெண்டு திராட்சை, பாதாம் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வைக்கலாம். எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னாலும் தாம்பூலமும் ரெண்டு வாழைப்பழமும் வச்சா கூட உங்களுக்கு அங்க எல்லா இறை சக்தியும் நிறைவா கிடைக்கும். சரிங்களா? இது வந்து காலையில ஆறு மணில இருந்து ஏழு மணிக்குள்ள செய்யக்கூடிய ஒரு அம்சம். மதியம் ஒரு மணில இருந்து இரண்டு மணி வரைக்கும் சுக்கிரஹோரை. நான் சொன்ன காலையில ஆறு மணில இருந்து ஏழு மணி வரைக்கும் சுக்கிரஹோரை தான். வெள்ளிக்கிழமையான சுக்கிரஹோரை நேரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா காலையில ஆறு மணில இருந்து ஏழு மணி வரை, மதியம் ஒரு மணில இருந்து ரெண்டு மணி வரை, இரவு எட்டு மணில இருந்து ஒன்பது மணி வரை சுக்கிரஹோரை. இந்த சுக்கிரஹோரையில நாம எந்த பூஜை செஞ்சாலுமே நமக்கு பல மடங்கு பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இப்போ மதியம் ஒரு மணில இருந்து ரெண்டு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய சுக்கிரஹோரையில என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு கொத்து வேப்பிலை, அந்த ஒரு கொத்து வேப்பிலையை உங்க பூஜை அறையில வச்சுட்டு என்ன முடியுமோ அதை நிவேதனமாக, முக்கியமா பச்சரிசி சோறு பொங்கிட்டு அதுல ஒரு சொட்டு தேனோ இல்ல வெல்லமோ வச்சுட்டு தீப ஆராதனை அப்படின்றத பண்ணீங்கன்னா உங்களுடைய கடன் சுமை அப்படின்றது காணாமல் போகும். குழந்தைகளோ இல்ல உங்க வீட்டுல யாரு வேணாலும் சரி, ஆஹ் ஒரு தொழில் செய்யறாங்க, ஒரு உத்தியோகத்துல இருக்காங்க அப்படின்னு சொன்னா அவங்களுடைய உத்தியோகம் அப்படிங்கிறது உயர்நிலைக்கு போகும். குழந்தைகளுடைய கல்வியும் மேன்மேலும் வளரும். சரிங்களா? இப்போ ஆஹ் இரவு அப்படின்னு சொல்லும்போது ஒரே ஒரு டம்ளர் பால், எட்டு மணில இருந்து ஒன்பது மணிக்குள்ள ஒரே ஒரு டம்ளர் பால் சூடா காய்ச்சிட்டு அதுல நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ இல்ல தேனோ கலந்து வச்சுட்டு தீப ஆராதனை அப்படின்றத பண்ணீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய ஒற்றுமை மேலோங்கும். அந்த பாலை எல்லாருமே குடும்பத்தார் எல்லாருமே சாப்பிடலாம், எந்த தவறும் கிடையாது. ஆனா அந்த பால் வச்சு கும்பிடும்போது நமக்கு வீட்டுல கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிறது மேலோங்கும். இது வந்து ஆடி மாதத்துல நமக்கு சிறப்பாக சொல்லக்கூடிய சொல்லப்பட்ட, அதுவும் பெரியவர்களால் நமக்கு சொல்லப்பட்ட ஒரு வழிபாட்டு முறை. அதை தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த ஒரு வழிபாட்டு முறையை ஆடி மாதம் தவிர்த்து மற்ற மாதங்கள்ல செய்யலாமா? வெள்ளிக்கிழமைகள்ல தாராளமா செய்யலாம், எந்த தவறும் கிடையாது. இந்த ஆடி மாதம் அப்படின்னும் போது வேப்பிலைக்கு விசேஷம், ஆடி மாதம் அப்படின்னும் போது பச்சரிசிக்கு விசேஷம். அதனால இந்த காலையில இந்த மாவிளக்கு சொல்லியிருக்கேன், மதியானம் வேப்பிலை சொல்லியிருக்கேன், இரவு பாலும் தேனும் சொல்லியிருக்கேன். சரிங்களா? இது முழுக்க முழுக்க வித்தியாசமான ஒரு பதிவா இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த வழிபாடுகளை செய்யும் பொழுது கூடுதலான பலன் உங்களுக்கு கிடைக்கணும். எங்க வீட்டுல குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கும் அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? ஒண்ணும் பண்ணாதீங்க. உங்க வீட்டு பூஜை அறையில மதியம் நேரத்துல இரண்டு இளநீர் வச்சு நீங்க தீபாராதனை பண்ணுங்க. இளநீர் அப்படிங்கிறது அந்த காயோட வச்சு தீபாராதனை பண்ணணும். அதை டம்ளர்ல ஊத்திட்டு பண்ணக்கூடாது. காயோட வச்சு தீபா ஆராதனை அப்படின்றத பண்ணிட்டு எந்த தம்பதிகளுக்கு, அதாவது உங்க வீட்டுல உங்க பொண்ணு மருமகன் இல்ல உங்க பையன் மருமகள் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு அந்த இளநீரை குடிக்கிறதுக்கு கொடுத்துடுங்க. கண்டிப்பா அடுத்த ஆடி மாதத்துக்கு உங்க வீட்டுல குழந்தை பாக்கியம் இருக்கும், குழந்தை தவழும். சரிங்களா?
இந்த தகவல் பயனுள்ள தகவலா இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதே போல வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.